பெரியமா பெரியமா, நான் வயலை சுத்தி பார்த்துட்டு வரட்டுமா?
நீ தனியா போகாதடா கண்ணு. இந்த காளி வேற வண்டி எடுத்துட்டு போயிடுவான். ஏய் ராசம்மா, இங்க வா.
அம்மா,
என் பொண்ணு வயலு தோப்பு சுத்தி பார்க்கணும்னு சொன்னா பத்திரமா கூட்டு போயிட்டு வா.
சரிங்க.
நீ வா ராசம்மா, நம்ம போலாம்.
கௌரி கண்ணு, இங்க வா.
என்ன பெரியமா?
என்னடா அவளை போய் தொட்டு பேசிக்கிட்டு?
என்ன பெரியமா, இந்த காலத்து போய்?
நான் சொன்னபடி கேளு, போ.
Country brute.
நெய் மாதிரி. ஐயா காக்கா எச்சம்.
ஐயோ போதும் ராசம்மா.
வணக்கம் தாயி.
இங்க கொடுங்க ராசம்மா, நானும் களை எடுக்கட்டுமா?
ஐயோ வேணாம் தாயி, பண்ணையார் நமக்கு தெரிஞ்சா கொண்டு போடுவாங்க. நீங்க நட தாயி, நடங்க.
போங்க ராசம்மா.
கள்ளங்கபடம் இல்லாத பொண்ணா இருக்கீங்க. எல்லாம் நம்ம பண்ணைதான். அதோ அங்க பாருங்க, அந்த தென்னந்தோப்பும் நம்ம பண்ணைதான்.
ஆஹா, அப்படியா?
சாப்பாடு இருக்கு, ஆளை காணோமே.
யாரு ராசம்மா?
என் புள்ளதாம்மா, அவனை சாப்பாடு கொண்டாட சொன்னேன், கொண்டாந்துருக்கான். இவன் எங்க போனான்னு தெரியலையே.
Nice place where love is gone. காதல் எங்கே சென்றது?
எங்க போனா? ஏ ஐயா!
ராசம்மா, இவர் ஓமகனா?
ஆமாம்மா. என்னையா அது சட்டையெல்லாம் நனைஞ்சிருக்கு?
இது காக்கா எச்சம் பண்ணிருச்சு, அதான் போய் கழுவிட்டு வந்தேன்.
சட்டை காஞ்சதுக்கு அப்புறம் போட்டுக்கோ, இல்லைன்னா சளி பிடிச்சிக்கோ. நான் சின்னம்மாவுக்கு தோட்டத்தெல்லாம் சுத்தி காட்டிட்டு வரேன். வாங்கம்மா போலாம்.
இவளுக்கு வேற வேலையே இல்லை போல. என் புக்கு அம்மா,
ஏன் இப்படி ஓடி வர? என்ன ஆச்சு?
அம்மா அந்த புக்கை வாங்கி கொடுமா.
ராசம்மா, இதை நான் படிக்கலாம்னு ஆசைப்படுறேன். இந்த புக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அம்மா எனக்கு அந்த புக்கை வாங்கி தெரியா இல்லையா?
என்னையா அது இப்படி புடிவாதம் பிடிக்கிற? அவங்க தான் படிச்சுட்டு தரேன்னு சொல்றாங்கல்ல, கொடுக்க வேண்டியது தானே.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு அந்த புக்கை வாங்கி கொடு.
அட இவன் ஒருத்தன் சொன்னதே சொல்லிக்கிட்டு. அம்மா நீங்க வீட்டு பக்கம் வாங்க, அங்க புஸ்தக கடையே வச்சிருக்கிறான். உங்களுக்கு இஷ்டப்பட்ட புஸ்தகத்தை எடுத்துன்னு போங்க. இவனுக்கு கதைன்னா ரொம்ப பிடிக்கும்.
இங்க புக்கை வாங்கிட்டு போனா அவரோட வீட்டுக்கு போக முடியாது. புக்கை இங்கே கொடுத்துட்டா வீட்டுக்கு போலாம். பரவாயில்ல ராசம்மா, இத அவர்கிட்டயே கொடுத்துரு.
ஆளப்பாரு.
புடிவாதம் பிடிச்சவன்.
Good morning teacher.
Good morning. நீங்க
டீச்சர் கிட்ட என்னடா பேச்சு?
பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
அறிவழகா, நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன். 8ஆம் கிளாஸ்ல 18 வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு நாளாவது ஒழுங்கா ஸ்கூலுக்கு வந்திருக்கிறியா? தினம் ஏன்டா லேட்டு?
என்ன என்ன சார் பண்ண சொல்றீங்க? நான் வரக்குள்ள நீங்க சீக்கிரம் ஆரம்பிச்சிடுறீங்களா?
ஆமா, காதுல என்ன குத்திட்டு நிக்குது?
வேணாம் சார்.
ஏண்டா பேனா வைக்கிற இடமா அது?
இல்ல சார், வர்ற வழியில அவசரத்துல பேனா வாங்கி வச்சுட்டு சார்.
அவசரம்னா பேனாவை எங்க வேணாலும் வச்சிடுறதா? எடுத்து பையில வைடா. நோட்டேறா, நோட்டேறா. தம்பி, நான் வாய் வார்த்தையா நோட்டு எங்கன்னு தானே கேட்டேன். அதுக்குள்ள ஏன் அருவாள உருவுற?
நோட்டு தான் சார்.
நோட்டு தானே? ஏண்டா மூதேவி, நோட்டை கையில வைப்பாங்க, பையில வைப்பாங்க. அதனால தான்டா உனக்கு பின் புத்தி வளர்ந்துகிட்டு இருக்குது. போடா போடா.
அப்ப நீங்க
போ.
ஓஹோ,
எப்படி என் கெடுபிடி.
கண்ணனுக்காக லதா காத்திருந்தாள். அவன் வராத காரணத்தால் அவனது வீடு நோக்கி வந்தாள். ஆனால் அவன் அவளை காதலிக்கவில்லை. அவள் நாவிற்கும் பல்லிற்கும் பாலம் அமைத்துக் கொண்டு வார்த்தைகளை கொணர்கின்ற அந்த ஈரதழ் பக்கத்தில் இருக்கும் கருத்த மச்சத்தை தான் காதலித்தான். காதல் ஒரு வினாடி விபத்தென்பார்கள். இவள் காதலும் அப்படித்தானோ? முதன் முதலாக தன் காதலை வெளிப்படுத்த தயங்கிய அவள் வீழ்ந்த முத்தினை எடுக்கவா கோர்க்கவா என்ற நிலையில் தன் பூவினும் மெல்லிய பூபாதத்தை அவன் நடைவாசலில் வைத்தாள். அன்னம் போல் அசைந்தாள். அவன் குரல் கேட்கும் திசை நோக்கி வந்தாள். அவன் அரிய வண்ணம் தங்கச் சிலை போல் காட்சியளித்தான். சிலையின் அருகில் வந்தான். அவள் விழிகளை தொட்டான். தொட்டதுதான் தாமதம் விரல் பட்டதால் வண்ணத்து பூச்சி போல் விழிகள் படபடத்தன. தொட்டதுதான் தாமதம் வீச்சி, தொட்டதுதான் தாமதம் விரல் பட்டதால்.
பேய் அம்மா, அம்மா பேய்மா,
ராஜா
என்னய்யா இப்படி ஓடி வர?
அம்மா பேய்மா, பகல் பேய்மா, உள்ள பேய்மா.
பேயா? அதுவும் நம்ம வீட்டுக்குள்ளாரியா?
நான் வரல.
இந்த பேய எங்க இந்த விளக்கு மர வச்சேன்? போன ஆடி மாசம் தான் வேப்பில அடிச்சு இந்த பேய விரட்டினேன். மறுபடியும் என் வீட்டுக்குள்ளே வந்துட்டா, அதுவும் என் பையன்கிட்டே வாலாட்டம் காட்டுறா இந்த பேய.
இங்கதான் இருக்கு.
ஐயோ அம்மாடி, நீங்களா? என்னய்யா இவங்கள போய் பேயின்னு? அம்மாடி தெரியாம சொல்லிட்டாம்மா.
ஐயோ பரவாயில்ல ரசமா.
என்னம்மா நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? சொல்லி விட்டுருந்தா நான் வந்திருக்க மாட்டேனா?
அது அது வந்து அன்னைக்கு நீங்க தானே புக்கு வாங்க வர சொன்னீங்க.
ஐயோ, வீட்டுக்குள்ள நிறைய புஸ்தகம் இருக்கு, உங்களுக்கு எம்பூட்டு வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு விவரம் கெட்டவ, நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன். உட்காருங்கம்மா, உட்காருங்க, உட்காருங்கம்மா.
நீங்க உட்காருங்க. ஆ
முத முத நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன சாப்பிடுறீங்க தாயி?
நீங்க எது வேணாலும் கொடுங்க, நான் சாப்பிடுறேன்.
என்ன பெருந்தன்மை பாத்தியா?
அம்மா காலி, நெத்தி அடி.
மோர் கொண்டுகிட்டு வரட்டுங்களா?
அம்மா அம்மா நீ போவாத, நான் போய் எடுத்துட்டு வரேன். இனிமே இந்த பக்கமே வரக்கூடாது.
இந்த வெயில் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க.
இந்தம்மா மோரு.
இந்தாங்கம்மா.
ஐயய்யா, மோர்ல முடி.
என்ன அது?
முடி மோர்ல தானா விழுந்ததா இல்ல யாராவது போட்டாங்களா?
அது வந்து தானாதாம்மா வந்துச்சு,
கொடுங்கம்மா, வேற மோர் கொடுக்குறேன். ஐயா இதை ஊத்திட்டு வேற மோர் கொண்டு வையா.
வேற மோர்லாம் இல்ல.
என்ன அது, ஒரு பானை மோர் இருந்துச்சே.
அது வந்துமா மோரை பூனை குச்சிச்சு.
மோரை பூனை குச்சிச்சா?
என்ன ராசமா, பூனை பால் குடிக்கும் தான் கேள்விப்பட்டிருக்கேன், மோர் குடி கூட இப்பதான் கேள்விப்படுறேன். பரவாயில்ல ரசமா கொடுங்க. முடி விழுந்தா உறவு வளரும்னு சொல்வாங்க. ஐயா, மோர உப்பு கரைக்குதே. உப்பிட்டவரை உள்ளளவும் நினைன்னு சொல்வாங்க. ஐயோ
அக்கா வாங்கக்கா, விடுகதை போடலாம்.
போங்கடி, அப்புறம் வரேன், பேசிட்டு இருக்கல, போ நீ போய் விளையாடிக்கோங்க.
சரி. ஏண்டி அவ்வளவு உப்பு போட்டுமா குடிச்சா?
That is love.
மாப்பிள, பொண்ணு யாரு?
வைத்தியரோட பொண்ணு செண்பகப்பூ.
ம். பறிக்க முடியலையே.
பறிச்சிருவோம்.
பொறுக்கி நாயே.
பொறுக்கத்தானே வந்திருக்கோம்.
இனிமே எந்த பொண்ணு மேல கைய வச்ச மாரியாத்தா கோயிலுக்கு பலி போட்டுருவேன்.